chennai thiruvotriyur ஆறாவது வார்டில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம். பொதுமக்கள் பெண்கள் ஆர்வத்துடன் முகாமில் பங்கேற்பு. உடனுக்குடன் குறைகள் தீர்வு. மகளிர் உரிமை தொகைக்காக ஏராளமான பெண்கள் பங்கேற்றப்பு. திருவொற்றியூர் ஆறாவது வார்டு உட்பட்ட சத்தியமூர்த்தி நகர், ராஜா சண்முகம் நகர், கலைஞர் நகர், அம்பேத்கர் நகர், சிவசக்தி நகர் உள்ளிட்ட பகுதியிலிருந்து மகளிர் உரிமைத் தொகை கேட்டு ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் திரண்ட பெண்கள். திருவொற்றியூர் ராஜாசண்முகம் நகர் பகுதியில் நடைபெற்ற இந்த சிறப்பு முகாமில் பதினைந்து துறைகளின் நாற்பத்தாறு சேவைகளும், நகர்ப்புற பகுதிகளில் பதின்மூன்று துறைகளின் நாற்பத்து மூன்று சேவைகளும் வழங்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து சென்னை மாநகராட்சி திருவொற்றியூர் சென்னை மாநகராட்சி ஒன்றாவது மண்டலம் ஆறாவது வார்டு உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த தமிழக அரசின் உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்ட முகாமில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடையும் வகையில் சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. ஊனமுற்றோர் மற்றும் முதியோர்களுக்கு வீல் சேர் வசதி செய்யப்பட்டு அவர்களுக்கு உடனுக்குடன் தீர்வு காணப்பட்டது. இந்த முகாமில் மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம், திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர், ஒன்னாவது மண்டல குழு தலைவர் தி மு தனியரசு, பகுதி செயலாளர் வைமாருள் தாசன், மாமன்ற உறுப்பினர் திரவியம் மற்றும் மண்டல உதவி ஆணையர் விஜயபாபு, திருவொற்றியூர் வட்டாட்சியர் சகாயராணி மற்றும் தி மு க நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பொது மக்களிடம் குறைகளை கேட்டு அறிந்து தேவையான உதவிகளை உடனடியாக செய்து கொடுக்க அதிகாரியிடம் அறிவுறுத்தினர்.